Welcome to TNpsc namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதற்கு முந்தைய வீடியோவில் பார்ட் 3 வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நியூ அப்டேட்டட் சிலபஸ் படி நம்ம லாஸ்ட் யூனிட்லேருந்து நம்ம ஆசிரியர்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவரோட பெயர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், இயற்பெயர் கல்யாண சுந்தரம், தந்தை பெயர் அருணாச்சல கவிராயர். பிறந்த ஊர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை அருகே உள்ள சங்கம் படைத்தான் காடு அப்படிங்கிற, அதாவது செங்கம்படைத்தான் காடு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா 13/4/1930 முதல் 8/10/1959 வரை. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் 29 வயது வரையே இந்த மண்ணுலகில் வாழ்ந்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் தனது எளிய நடையில் முற்போக்கான சிந்தனைகளுடன் கூடிய கவிதைகளால் மக்கள் மனதில் என்றுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளி சென்று படிக்காமல் கவிதை புனையும் ஆற்றல் பெற்றிருந்ததால் தாம் வாழ்ந்த 29 வயதிற்குள் உழவர், மாடு மேய்ப்பவர், வணிகர், உப்பள தொழிலாளி என்று 17 வகையான தொழில்களில் ஈடுபட்டிருந்திருக்காரு. கவிஞர் பாரதிதாசனிடம் சிறு நாட்கள் பணி மாணவராக இருந்திருக்காரு. பின்னர் நாடகம், திரைப்படம் ஆகியவற்றிற்கு பாடல்கள் எழுதியிருக்காரு. அவருடைய திரைப்பட பாடல்கள் பார்த்திங்கன்னா மிகவும் புகழ்பெற்றவையாக இருந்திருக்கு. தனது பாடல்களை உழைக்கும் மக்களுடைய துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் வெளிப்படுத்தியிருக்காரு. அஞ்சா நெஞ்சத்துடன் துணிவான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு. இன்றைய தலைமுறை சிறுவர்கள் கூட முணுமுணுப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூங்காதே தம்பி தூங்காதே, திருடாதே பாப்பா திருடாதே, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, இந்த பாட்டெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த பாடல்கள்லாம் வந்து இவர் பாடினது தான். பட்டுக்கோட்டை, அதாவது பட்டுக்கோட்டையாரை பட்டுக்கோட்டையார் என்று பெருமையாக சொல்வாங்களாம். அடுத்ததாக இவரை பற்றின டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் கொஞ்சம் பார்த்துடலாம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இவர் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை அருகே செங்கம்படுத்தான் காடு அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. அதாவது பாவேந்தர் பாரதிதாசன் முன்னாடியே பார்த்தது தான். இவர் வந்து அவர்கிட்ட பாடம் கற்றுருக்காரு. அவரால் யாரால் பார்த்தீங்கன்னா பாரதிதாசனால் எனது வலது கை அப்படின்னு சொல்லிட்டு பாராட்ட பெற்றவர் இவர். ஓகேங்களா. படித்த பெண் என்னும் திரைப்படத்திற்கு முதன்முறையாக 1954ஆம் ஆண்டில் பாடல் எழுதியிருக்காரு. உழைக்கும் மக்களுடைய துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தமது பாடல்களில் புகுத்தியிருக்காரு. எளிய நடைகளில் கவிதைகளையும் திரையிசை பாடல்களையும் இயற்றி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மக்கள் கவிஞர், இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்பட்டார். தேனாறு இது பார்த்தீங்கன்னா தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காயுது என்னும் பாடல் வரிகளை கேட்ட தோழர் ஜீவானந்தம் நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண சுந்தரத்தை என்ன பண்ணியிருக்காரு? பாராட்டியிருக்காரு. இதுவும் கேட்டிருக்காங்க. ஜீவானந்தம், தோழர் ஜீவானந்தம் என்ன சொல்லியிருக்காரு? நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா பாரதியடா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண சுந்தரத்தை பாராட்டியிருக்காரு. அடுத்ததான் இவருடைய காலம் பார்த்துருக்கோம். 13/4/1930 முதல் 8/10/1959 வரை. அடுத்ததாக பாடல் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ஸ், டிஎன் புக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் இடம்பெற்ற பாடல் தான் இது. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே, நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே, மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது, மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது, துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை வெல்லும் திறன் பெற்றிட வேணும், வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும், வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும், பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். இது பார்த்தீங்கன்னா டிஎன் புக்ஸில் இருக்குது. இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வேலு நாச்சியார். ஸோ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கு அப்புறம் அவங்க கொடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் கொடுத்துருக்காங்க. ஸோ வேலு நாச்சியார் பார்த்தீங்கன்னா 3 ஜனவரி 1730 முதல் 25 டிசம்பர் 1796 வரை ராமநாதபுரத்தினுடைய அரசர் செல்லமுத்து சேதுபதிக்கு 1730 அரச குடும்பத்தின் ஒரே பெண் வாரிசு, ஓகேங்களா, ஒரே பெண் வாரிசாக வேலுநாச்சியார் பிறந்திருக்காரு. அவர் சிவகங்கை ராணியாக 1780 முதல் 1790 வரை இருந்திருக்காங்க. இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனித்துவ சக்திக்கு எதிராக போராடிய முதல் ராணி யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான், ஓகேங்களா. அதாவது ஜான்சி ராணிக்கு முன்னாடியே இவங்க தான் போராடி இருக்காங்க. இவரை தமிழர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வீரமங்கை, அதாவது துணிச்சலான பெண் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாங்க. அடுத்ததாக போர் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுர அரசருக்கு ஆண் வாரிசு இல்லாததுனால அரச குடும்பத்தால் வளரி, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகள்லையும் போர்க்கருவிகளை கையாளுவதற்கும் பயிற்சி அளிக்கப்பட்டு வேலுநாச்சியார் வளர்க்கப்பட்டிருக்காங்க. மேலும் அவர் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளில் வல்லமை பெற்றிருக்காங்க. வில் வித்தையிலையும் பார்த்தீங்கன்னா திறமையானவராக இருந்திருக்காங்க.
தனது 16வது வயதில் சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதரை மணந்து வெள்ளச்சி நாச்சியார் என்ற பெண் மகவையும் பெற்றெடுத்திருக்காங்க. காளையார் கோவில் போர், இது வந்து ரொம்ப முக்கியமானது. லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் தலைமையிலான கம்பெனி படைகளுடன் இணைந்து ஆற்காட்டு நவாப் காளையார் கோவில் அரண்மனையை 1772ஆம் ஆண்டு தாக்கியிருப்பார். இதனால் மூண்ட போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்படுறார். முத்துவடுகநாதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஹஸ்பண்ட். அவர் வந்து இறந்துடுறாரு. தனது மகளோடு தப்பிச் சென்ற வேலுநாச்சியார் கோபால நாயக்கருடைய பாதுகாப்பில் திண்டுக்கலுக்கு அருகில் உள்ள விருப்பாட்சியில் 8 ஆண்டுகள் வந்து வாழ்ந்திருக்காங்க. ரகசிய படைப்பிரிவை உருவாக்குறாங்க. மறைந்து வாழ்ந்த காலத்தில், அதாவது இந்த 8 ஆண்டுகள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த 8 ஆண்டுகளில் மறைஞ்சே வாழ்கிறாங்க. ஸோ அந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேலுநாச்சியார் ஒரு படைப்பிரிவை தனக்குன்னு உருவாக்குறாங்க. உருவாக்கியதோடு கோபால நாயக்கர் மட்டுமல்லாமல் ஹைதர் அலியோடும் கூட்டணியை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ ஹைதர் அலி யாருன்னு அவங்க எதனால் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய உருது பேசுவாங்க இல்லையா, ஸோ அதை பார்த்தா ஹைதர் அலி தனது குதிரை படைகளை கொடுத்துருப்பாரு. அதனால் ஈர்க்கப்பட்டு. அடுத்ததாக வேலுநாச்சியார் சார்பில் ஹைதர் அலிக்கு தளவாய், அதாவது இராணுவ தலைவர் தாண்டவராயனார் எழுதிய கடிதத்தில் ஆங்கிலேயரை தோற்கடிக்கும் பொருட்டு 5000 பேர் கொண்ட குதிரைப்படை மற்றும் 5000 பேர் கொண்ட காலாட்படையை தனக்கு அனுப்பும்படி சொல்லி கேட்டிருக்காங்க. வேலுநாச்சியார் அவரிடம் உருது மொழியில் கிழக்கிந்திய கம்பெனியோடு தனக்கு இருந்த பிணக்குகளை கடிதத்தில் விவரிச்சிருக்காங்க. மேலும் தான் ஆங்கிலேயரோடு மோதுவதில் தீவிரமாக இருப்பதையும் அவர் தெளிவாக சொல்லி ஒரு கடிதத்தை அனுப்புகிறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிவகங்கையை கைப்பற்றுது. எப்படி கைப்பற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அவரது மன உறுதியை பார்த்து வியந்த ஹைதர் அலி தனது திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவரான சையத்திடம் வேலுநாச்சியாருக்கு வேண்டிய இராணுவ உதவிகளை வழங்குமாறு ஆணையிட்டிருக்காரு. பிரிட்டிஷாரின் ஆயுதங்கள் குவிக்கப்பட்டிருக்கும் இடத்தை அறிஞ்சிக்க என்ன பண்ணுறாங்க, வேலுநாச்சியார் வந்து உளவாளிகளை நியமிக்கிறாங்க. கோபால நாயக்கர் மற்றும் ஹைதர் அலியினுடைய இராணுவ உதவியோடு அவர் சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றாங்க. மருது சகோதரர்களுடைய உதவியினால அவர் அரசியாக முடிசூட்டப்படுறாங்க. இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனித்துவ அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் அல்லது அரசி அப்படிங்கிற பெருமை யாருக்கு சேரும்னு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியாருக்கு தான் சேரும். அடுத்ததாக 25 டிசம்பர் 1796 வேலுநாச்சியார் காலமாயிடுறாங்க. குயிலி அப்படிங்கிறவங்க ரொம்ப முக்கியமான ஒரு இடத்த பிடிச்சிருக்காங்க. ஸோ எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியாருடைய தோழியாக திகழ்ந்த குயிலி உடையாள் அப்படிங்கிற பெண்களுடைய படைப்பிரிவுக்கு தலைமையேற்று வழிநடத்துகிறாங்க. உடையாள் என்பது குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணினுடைய பெயர் தான் சொல்கிறாங்க. ஸோ உடையாள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உளவு அதை பார்த்து, அதாவது அந்த வேலுநாச்சியார் பற்றி உளவு கூற மறுத்ததுனால கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணுடைய பெயர் தான். ஸோ அந்த பெண்ணுடைய பேரில் படைப்பிரிவு தலைமையேற்று வழிநடத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா குயிலி. ஓகேங்களா? குயிலி தனக்குத்தானே நெருப்பு வைத்துக்கொண்டு அப்படியே சென்று பிரிட்டிஷாருடைய ஆயுத கிடங்கில் இருந்த அனைத்து தளவாடங்களையும் அழிக்கிறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1780. ஸோ இவங்க முக்கியமான ரோல் ஒரு ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல அவ்வளோதான். வேலுநாச்சியார் பற்றியும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தையும் பற்றி பார்த்துட்டோம். அடுத்த டாப்பிக்கில் சந்திக்கலாம். Thank you all.